வணக்கம், நான் உங்கள் Shangavi.
விஜய் என்றாலே சுயநலம்தான், அஜித் என்றால் பொதுநலம்.
எங்கள் அனைவருக்கும் தலைவனாக திகழ்பவன் எங்கள் தளபதி ஐயா.
மக்களுக்காக இருப்பவர் தான் ஐயா எங்களுடைய தல அஜித் அவர்கள்.
புலி என்ற ஒரு படம் விஜய்க்கு கொடுத்திருந்தார்கள். 15 கோடி சம்பளம் வாங்கினாராம். சரியாக வரி செலுத்தவில்லை என்று.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்றைக்கு இந்த காணொலியில் என்ன விடயத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், யாழ்ப்பாணத்தில் நடந்திருக்கக்கூடிய ஒரு சொற்சமரை பற்றியதாக ஒரு சிறிய சிறிய ஒரு விடயத்தை பற்றி நாங்கள் கதைக்க போகின்றோம். ஏனென்றால் இந்த ஒரு விடயம் வந்து தற்பொழுது சமூக ஊடகங்களில் பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கின்றது. வாத பிரதிவாதங்கள் வந்து அதை வைத்துக்கொண்டே நடந்து கொண்டிருக்கின்றது. இப்படி இருக்கின்ற பொழுது இந்த ஒரு விடயத்தை பற்றி கதைக்க வேணும் அப்படின்னு சொல்லி நினைக்கின்ற பொழுதே எனக்கு அதை நினைத்து சிரிப்பதா இல்லாட்டி அழுறதா என்கின்ற மாதிரியாக இருக்கின்றது. காரணம், அந்த சொற்சமருக்காக அவர்கள் பயன்படுத்திய தலைப்பு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான ஒரு தொலைக்காட்சி, அந்த தொலைக்காட்சியில வந்து மாணவர்களுக்கான சொற்சமர் வந்து நடைபெறுவது வந்து வழமையாகவே அவர்கள் ஒரு தலைப்பில் வந்து சொற்சமர் வைப்பார்கள். தற்பொழுது வந்து அவர்கள் நடத்தி இருக்கக்கூடிய அந்த ஒரு சொற்சமர் தான் பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கின்றது, விமர்சனங்களை பெற்றிருக்கின்றது. காரணம் அந்த தலைப்பு. என்ன தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இளைஞர்கள் தலையில் வைத்து கொண்டாடுவது தலையா தளபதியா என்கின்ற ஒரு தலைப்பு. இந்த தலைப்பை வைத்து வாதிக்கக்கூடியவர்கள் வந்து விவாதிக்கக்கூடியவர்கள் வந்து பாடசாலை மாணவர்கள். சரி, இது எல்லாத்தையும் பார்க்கின்ற பொழுது எனக்கு என்னுடைய பாடசாலை ஞாபகங்கள் வந்தது. காரணம், நானுமே விவாதங்கள் நிறைய நிறைய விவாதங்களை வந்து பங்கு பற்றி இருக்கின்றேன். எங்களுக்கெல்லாம் அந்த காலங்களில் வழங்கப்பட்ட தலைப்புகள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், சினிமா வந்து மாணவர்களினுடைய வாழ்க்கையை ஆக்குகின்றதா அளிக்கின்றதா, அது மட்டுமின்றி இந்த சமூக ஊடகங்களால் வந்து இளைஞர்கள் வந்து சமூக ஊடகங்களினுடைய பாவனை இளைஞர்களினுடைய வாழ்க்கையை சீரழிக்குகின்றதா அல்லாட்டி வழிப்படுத்துகின்றதா, இதை விட நவீன கண்டுபிடிப்புகளால் வந்து மாணவர்களினுடைய வாழ்க்கை நன்மை பயக்குகின்றதா நவீன ஊடகங்கள் அல்லாட்டி தீமை பயக்குகின்றனவா என்கின்ற இந்த மாதிரியான தலைப்புகள் தான் எங்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது. இது வந்து ஒரு சமூகத்துக்கு ஒரு கருத்தை சொல்கின்ற மாதிரியாகவும் இருக்கும். அதாவது விவாதத்துக்கு என்று எடுக்கக்கூடிய ஒரு தலைப்பு சமூகத்துக்கு ஏதாவது ஒரு கருத்தை சொல்ல வருகின்றதாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு விழிப்புணர்வாக அமையும். இப்படியான விவாதங்கள்ல தான் நானும் பங்கு பற்றி இருக்கின்றேன். அப்படியாகத்தான் நான் பார்த்திருக்கக்கூடிய விவாதங்களும். ஆனால் இன்றைக்கு இந்த ஒரு விவாதம் என்னதற்காக இவ்வளவு பெரிய பேசுபொருளாக இருக்கின்றது, அவ்வளோ பெரிய தப்பா அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா காரணம் வந்து அந்த தலைப்பு தான். அதுக்கும் பாடசாலை மாணவர்களுக்கு அவர்களினுடைய பாடசாலை சீருடைகளுடன் அவர்களினுடைய பாடசாலைக்கான அனைத்து அடையாளங்களுடனும் அவர்கள் வந்து அந்த சொற்சமரிலே பங்கு பெற்றுகின்ற பொழுது அவர்களினுடைய அந்த ஆக்ரோஷம், ஒரு விவாதம் செய்கின்ற பொழுது, அந்த வசனங்களை எடுத்து வைக்கின்ற பொழுது, உதாரணங்களை முன்வைக்கின்ற பொழுது ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு ஆக்ரோஷம் இருக்கும் ஒவ்வொருவரிடமும். அதுதான் அந்த விவாதம் என்பது வந்து அது பார்ப்பதற்கும் உண்மையிலேயே அழகாக இருக்கும், அந்த பிரமிப்பாக இருக்கும். ஆனால் இந்த மாணவர்கள் பேசுகின்ற விடயங்களை பார்க்கின்ற பொழுது இன்றைய பாடசாலை சமூகம் எங்கு சென்று கொண்டிருக்கின்றது என்றதை வந்து பெரிய ஒரு கேள்விக்குறியாகிவிட்டது. காரணம் பார்த்தீங்கன்னு சொன்னால், அவர்கள் தலையா தளபதியா என்று சொல்லி அவர்கள் ஒவ்வொருவரையுமே அவ்வளவாக கொண்டாடுகின்றார்கள். அவ்வளவு நிறைய விஷயங்களை, அவர் பெரிய பைக் ரேசரா இருக்கிறார், அவர்கிட்ட வந்து அதாவது தலை வந்து பைக் ரேசரா இருக்கிறார், அவர்கிட்ட வந்து நிறைய அதாவது முதல் முதல் நடிகர், அவர்கிட்ட வந்து லைசன்ஸ் இருக்குது ஃபிளைட் ஓட்டுறதுக்கு, அதை விட 5 மொழி அவருக்கு தெரியும், அப்படி இப்படி என்று சொல்லி அவரே ஒரு நடிகராக அவருடைய எந்த ஒரு பின்புலமும் இல்லாமல் அவர் நடிக்க வந்தவர் அப்படி என்று சொல்லி இங்கால தளபதியை அதாவது விஜய் அவர்களை வந்து சொல்லுகின்றார்கள், அவர் வந்து தன்னுடைய தந்தையாரினுடைய நிழலிலிருந்து வந்தார் அப்படி இப்படி என்று சொல்லிட்டு நிறைய உதாரணங்கள் சொல்லி அவர்கள் ஒவ்வொரு படத்தையும் உதாரணம் சொல்லி கதைக்கின்றார்கள். உண்மையில் சொல்ல போனால் இது எல்லாம் இந்த படங்களை வந்து வார வாரம் கொண்டாடுகின்றார்கள், ஒவ்வொரு படங்கள் வர கொண்டாடுகின்றார்கள். இது எல்லாமே ஒரு பொழுதுபோக்காக இருக்கும் வரைக்கும் நன்மை. காரணம், அவர்களே தாங்கள் பேசுகின்ற நிறைய பேச்சுகள்ல வந்து சொல்லியிருக்கின்றார்கள், இது வந்து தங்களுக்கான வேலையா மட்டும் பாருங்கள் அப்படின்னு சொல்லி அவர்களே சொல்லியிருக்கிறார்கள். தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் அங்கு வந்து அவர்களுடைய திறமையை வைத்து கோடிக்கணக்கில் உழைக்கக்கூடிய அளவுக்கு முன்னேறலாம். ஆனால் இலங்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கல்விதான் வாழ்க்கை கொடுக்கும், கல்வியை விட்டால் வேறு கிடையாது என்ற மாதிரியாகத்தான் தற்பொழுது கால சூழ்நிலைகள் இருக்கின்றன. அதாவது அவர்கள் ஒரு நடிகர்கள், இந்த உலகமே ஒரு நாடக மேடை, அதில் நடிக்கின்ற நடிகர்கள் நாம். அப்படி இருக்கின்ற பொழுது அவர்கள் வந்து ஒரு துறையை தெரிவு செய்து, அவர்கள் நடிப்பு துறையை தெரிவு செய்து அதிலே அவர்கள் வந்து நடிக்கக்கூடியவர்கள். அது அவர்களுடைய நடிப்பு பிடிச்சிருக்கிறது. நாங்கள் அதற்காக சென்று எங்களினுடைய ஒரு பிஸியான எல்லாருக்குமே நிறைய பிரச்சனைகள் இருக்கின்றது. அது ஒவ்வொன்றிலையும் வந்து ஒரு கொஞ்சமாக என்னன்னு சொல்வது, பிரச்சனைகள்ல இருந்து தள்ளி இருப்பதற்காக, கொஞ்சம் சந்தோஷமா இருக்கிறதுக்காக ஒவ்வொரு சினிமாக்களை சென்று பார்க்கின்றோம், பார்த்துவிட்டு வருகின்றோம், அவ்வளவு தானே தவிர அவர்களுக்காக உயிரை கொடுக்கின்ற அளவுக்கு, அவர்களை தலையில் வைத்து கொண்டாடுகின்ற அளவிற்கு சில தேவையில்லை. ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொருத்தரை ரசிக்கின்றார்கள், அவ்வளவு தானே தவிர பாடசாலை மாணவர்கள் இன்றைக்கு இதை ஒரு பெரிய பேசுபொருளாக்கி அவர்கள் பேசக்கூடிய அளவிற்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு விடயம் இது கிடையாது என்றுதான் பெரும்பாலானவர்களினுடைய கருத்தாக இருக்கின்றது. இப்படி இருக்கின்ற பொழுது இவர்கள் வந்து இந்த தலையா தளபதியா, அவர் இப்படி இருக்கின்றார், அவரிடம் இந்த குணங்கள் இருக்கின்றது அப்படி என்று சொல்லி அவர்களிடம் இருக்கக்கூடிய நல்ல குணங்களை எடுத்து அவர்கள் அப்படியாக ஒரு முன்மாதிரியாக அவர்கள் வாழக்கூடியது சிறந்தது. இப்ப முன்னைய காலங்களிலே உங்களினுடைய முன்மாதிரி யார் அப்படின்னு கேட்டால் நிறைய பேர் தன்னுடைய தந்தையை சொல்வார்கள், நிறைய பேர் அன்னை தெரேசா அவர்களை சொல்வார்கள், அப்துல் கலாம் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு பெரிய படித்த மேதாவிகளை எல்லாவற்றையுமே சொல்வார்கள். இப்பொழுது கேட்டால் தளபதி, அது சூப்பர் ஸ்டார் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருவரையும் தங்களினுடைய வாழ்க்கைக்கான ஒரு முன்மாதிரியாக எடுத்துக்கொள்கின்றார்கள். உண்மையில் சொல்ல போனால் அவர்கள் சினிமாவில் இருக்கக்கூடிய கதாபாத்திரம் என்பது வேறு, அவர்கள் நிஜ வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கதாபாத்திரம் என்பது வேறு. நீங்கள் இந்த உலகத்துல சந்திக்கக்கூடிய ஒவ்வொருவரிடம் இருந்தும் இருக்கக்கூடிய நல்ல பண்புகளை நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும், தீய பண்புகளை விட்டுவிட வேண்டும். இது எல்லாருக்குமே அடிப்படையானது. நீங்கள் அன்றாடம் சந்திக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், அல்லது நீங்கள் இப்படி பார்த்து ரசிக்கக்கூடிய பெரிய பெரிய பிரபலங்களாக இருக்கட்டும், அவர்களிடமிருந்து நீங்கள் நல்ல குணங்களை வந்து நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். ஆனால் அவர்களை இவ்வளவாக உங்களினுடைய கல்விக்கு மேலாக அவற்றை பார்த்து எடுத்துக்கொண்டு போவதனால உங்களினுடைய வாழ்க்கைக்கு எந்த ஒரு பலனுமே கிடையாது. அவர்கள் நடிக்கின்ற படங்களுக்கு அவர்கள் தாராளமாகவே சம்பளம் வாங்குகின்றார்கள். அதையும் வேற ஒரு மாணவி ஒரு விவாதமாக எடுத்து வைத்திருக்கின்றார். அதாவது சரியாக டாக்ஸ் கட்டுகின்றார்கள், சரியாக சம்பளம் வாங்குகிறோம், அதுக்கு சரியான டாக்ஸ் கட்டிக்கணும் அப்படி இப்படின்லாம் சொல்லி அதையெல்லாம் ஒரு பெரிய விஷயமாக கதைத்திருக்கின்றார்கள். நிச்சயமாக இனி வருகின்ற காலங்களில பாடசாலை மாணவர்கள் எப்படியான தலைப்புகள்ல அவர்கள் வந்து விவாதிக்கலாம், எது இந்த சமூகத்துக்கு சிறந்தது என்றதை தெரிவு செய்து கொண்டு போக வேண்டிய இடத்துல பெரியவர்கள் இருக்கிறார்கள். இது தொடர்பாக நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.